ஸ்ரீமன் நாராயணா. சற்று நேரத்திற்கு முன் சுவாமி தேசிகன் அருளிய தசாவதார ஸ்தோத்திரத்தை அனுபவித்தோம். அதற்கு பிறகு இப்பொழுது தசாவதார பாடல்கள், அதை நடனமாக குமாரி ஐஸ்வர்யாவும் நித்யாவும் ஆடினார்கள், அதை அனுபவித்தோம். இப்பொழுது Dasavataramum Abhinava Dasavataramum என்ற உரையாடல் நிகழ்ச்சி வார்த்தாலாபமாக, அதாவது எம்பெருமானின் தசாவதாரங்கள் 10 எல்லோரும் அறிந்ததே. அதுபோல ஆழ்வார்கள் பதின்மர் அவதரித்தார்கள். இந்த இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமையை அனுபவிக்க போகிறார்கள் கூரத்தாழ்வான் குழந்தைகள். ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் கருணையே வடிவானவன். இந்த சம்சாரி ஜீவர்கள் அஞ்ஞானம் என்னும் இருளில் மூழ்கி அல்லல் படுகிறார்களே, எப்போது இவர்கள் மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைந்து உய்ந்து போவார்களோ என்று சதா தன் திருவுள்ளத்தில் கொண்டு இவர்களை உஜ்ஜீவிக்க செய்யும் வழியை ஒரு தாயை போல நோக்கிக் கொண்டிருப்பான். அதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டே இருப்பான். அப்படி அவன் செய்த பல முயற்சிகள் என்னவென்றால், பிரம்மாவை தன் உந்தி கமலத்திலே படைத்தது. அவனுக்கு முதலில் வேதங்களை உபதேசித்தான் எம்பெருமான், அதை மீட்டும் கொடுத்தான். பிரம்மா மூலம் பல சாஸ்திரங்களை உலகோருக்கு கொடுத்தான். பின்பு பிரமனின் புத்திரர்கள் மூலம் பல நன்மைகளை போதிக்க செய்தான். ஆனால் இந்த உலகம் திருந்தவில்லை. பெரிய மகரிஷிகளான நாரதர், சுகர், சௌனகர், பராசரர் போன்ற ரிஷிகளை அவதரிக்க செய்து அவர்கள் மூலம் பல உபதேசங்கள் செய்தும் ஸ்மிருதி, புராணம், சம்ஹிதை முதலிய நூல்களின் வாயிலாகவும் உஜ்ஜீவிக்க பார்த்தான். அதனாலும் பயன் கிட்டவில்லை. பின் தானே மீனோடு ஆமை கேழல் அரி என்று பல அவதாரங்களை செய்தான். தானே அவதரித்து உலகுக்கு தத்துவஹிதங்களை உபதேசித்து பார்த்தான். அதிலேயும் அவனுக்கு வெற்றி கிட்டப் பெறவில்லை. பிறகு பீஷ்மாச்சாரியரை போலே பலரை தேர்ந்தெடுத்து தான் முன் உபதேசித்த அர்த்தங்களை வெளிப்படையாக உபதேசித்து மக்களை நல்வழிப்படுத்த நினைத்தான். ஆனாலும் அவன் முயற்சிக்கு பலன் கிட்டவில்லை. எத்தனை சாஸ்திரங்கள் கொடுத்தால் என்ன? சாஸ்திரங்களும் சம்ஹிதைகளும் ஸ்மிருதிகளும் சம்ஸ்கிருத வல்லுநர்களே அறியக்கூடியவை. அவற்றையெல்லாம் பயன்படுத்த முதலில் ஸ்ரத்தை வேண்டும், பின் நல்ல அறிவு வேண்டும். சாதாரண மக்கள் இதை அறிய முடியாது என்று தன் திருவுள்ளத்தில் கொண்ட எம்பெருமான் ஒரு புதிய முயற்சியை செய்கிறான். தானும் மனிதனோடு மனிதனாக ஒன்றி நின்று அற்புத செயலை செய்ய ஆசை கொண்டான். இந்த தன்னுடைய புதிய முயற்சியில் முந்தைய அவதாரங்களில் சில அதிகாரிகளுக்கு மட்டும் பயன்படும் வேத வேதாந்தங்கள் போல் அல்லாமல் எல்லா ஜீவர்களும் பயன்படுமாறு தமிழ் மொழியில் வேதாந்தங்களின் சாரார்த்தங்களை பொதிந்திருக்கும் அர்த்தங்களை திவ்ய பிரபந்தங்களாய் அவதரிக்க செய்து பல நித்திய சூரிகளின் அம்சமாக தானும் உள்ளே புகுந்து விலட்சணமான ஓர் அபிநவ தசாவதாரத்தை செய்தருளினான். இப்படி ஆழ்வார்களே அபிநவ தசாவதாரங்கள் என்று போற்றப்படுகிறார்கள். இதையே மாமுனிகளும் பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ் மழிசை சேரலர்கோன் துய்யபட்டநாதன் அன்பர்தாள் தூளி நற்பாணன் நற்கலியன் ஈதிவர் தோற்றத்து அடைவாமிங்கு என்று பாடுகிறார். இவர்களுடைய ஈரச் சொற்கள் உலக மக்களை உய்விக்க வந்த அருளிச் செயல்கள். கடல் மிக சிறந்த நீர்நிலைதான். கண்ட மாத்திரத்தில் பாவத்தை போக்கும் சக்தி அதற்கு உண்டு. கண்ணுக்கும் நல்ல விருந்துதான். ஆயினும் கடல் நீரை அப்படியே பருக முடியாதே, அதில் உள்ள உப்புத்தன்மையை நீக்க வேண்டும், மழை நீராக்க வேண்டும். அனைவரும் பயன்படும்படி மழை எப்படி பொழிகிறதோ அதுபோல் கடல் போன்ற வேதத்தில் உள்ள அர்த்தங்களை அனைவரும் பயன்பெறும்படி ஆழ்வார்கள் வெளியிட்டனர். இதை கருதியே ஆழ்வார்களை அபிநவ தசாவதாரம் என்று போற்றப்பெறுகிறார்கள். சுவாமி தேசிகன் குரு பரம்பரா சாரத்தில் ஆழ்வார்கள் பதின்மரையும் அபிநவ தசாவதாரங்கள் என்று அருளியுள்ளார். எம்பெருமானின் தசாவதாரங்கள் வடக்கில் தோன்றியவை. ஆனால் அபிநவ தசாவதாரமான ஆழ்வார்களின் அவதாரமோ கலியுகத்தில் தாமிரபரணி, வைகை, காவிரி போன்ற நதிக்கரையிலே தோன்றியவை. இந்த ஆழ்வார்களின் அவதாரத்தை சுகர் ஸ்ரீமத் பாகவதத்தில் சூச்சிப்பித்துள்ளார். முந்தைய தசாவதாரம் எல்லாம் வடநாட்டில் சரயு, யமுனை போன்ற நதிக்கரையிலே நடந்தன. இந்த புதிய தசாவதாரங்கள் தமிழகத்தின் நதிக்கரைகளிலே நடந்திருப்பது நாம் செய்த அருந்தவ பயன். இப்படி இரண்டு தசாவதாரங்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமைகளை நம் kurathazwan kuzhaam குழந்தைகள் பேச நாம் அதை அனுபவிப்போம். குலசேகர ஆழ்வார் பாடியது போல் ஏறளத்ததும் ஏறமாய் நிலம் கேண்டதும் முன்பி ராமனாய் மாறளத்ததும் மண்ணளந்ததும் சொல்லிப்பாடி மண்பொன்னி பேராறு போல் வரும் கண்ணநீர் கொண்டு அரங்கன் கோயில் திருமற்றம் சேறு செய் தொண்டர் சேவடி செடுஞ்சேறு என் சென்னிக்கணிவனே என்று எம்பெருமானின் குணங்களை பேசிக்கொண்டு அதனால் வரும் கண்ணீர்களால் திருவரங்க திருப்பதியின் வீதியில் சேராக உள்ள மண்ணை எடுத்து தன்னுடைய நெற்றிக்கு திருமணாக அணிய வேண்டும் என்று பாடியிருக்கிறார் குலசேகர ஆழ்வார். அதுபோல இன்று எம்பெருமானோடு சேர்ந்து ஆழ்வார்களையும் பற்றி பேசப்போகும் வாய்ப்பு கிடைத்திருப்பதை எண்ணி அதை அனுபவிப்போம். எம்பெருமானின் தசாவதாரத்திலும் அபிநவ தசாவதாரமான ஆழ்வார்கள் தசாவதாரத்திலும் எந்த அவதாரம் எந்த அவதாரத்துக்கு பொருந்தும் என்பதை ஏற்ற யுக்திகளுடன் காண்பது ஒரு நற்பொழுதுபோக்காகவும் உள்ளத்துக்கு இன்பம் தருவதாகவும் இருக்கும். தெரித்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்குவோம் இப்போது.
இந்த குழந்தைகளும் இப்போது பெரியாழ்வார் தன் திருமொழியில் 3ஆம் 10 9வது பதிகத்தில் கிருஷ்ணாவதார ராமாவதார குணத்தேட்டிதங்களை இரண்டு தோழியர் எதிரெதிராக பேசிக்கொள்வது போல் அருளி செய்திருப்பார் பெரியாழ்வார். அதை உந்தி பரத்தல்னு சொல்லுவா. என்னாதான் தேவிக்கு அன்று இன்பப்பூ ஈயாதாள் தன்னாதன் காணவே தன்பூ மரத்தினை வண்ணாத புல்லால் வலிய பறித்திட்ட என்னாதன் வன்மையை பாடிப்பற, எம்பிரான் வன்மையை பாடிப்பற, தாசரதி தன்மையை பாடிப்பற, தேவகி சிங்கத்தை பாடிப்பற என்று ஒருவருக்கொருவர் தமக்குள் பேசிக்கொள்ள போகிறார்கள். தங்களுக்குள் தெரிந்த அளவு இந்த இரண்டு தசாவதார ஒற்றுமைகளை பரஸ்பரம் பேசிக்கொள்ள இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை சற்று நேரம் அமைதியாக அனுபவிப்போம். இப்பொழுது Dasavataramum Abhinava Dasavataramum.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. முதல் அவதாரம் மச்ச அவதாரம் முதலில் தோன்றிய அவதாரம்.
பொய்கை ஆழ்வார் முதலில் தோன்றிய ஆழ்வார்.
மீன் பொய்கை முதலிய நீர்நிலைகளில் பிறந்து வசிக்கும். எம்பெருமான் கடலில் பெரிய மீன் உருவம் கொண்டு அசுரன் கவர்ந்த வேதங்களை மீட்டார்.
பொய்கை ஆழ்வார் கச்சியில் பொய்கையிலே அவதரித்தார்.
சத்யவிரதன் என்ற அரசனுடைய தேசத்தில் வைகை ஆற்றின் நீரை அரசன் கையில் எடுத்தார். அந்த நீரில் ஒரு சிறிய மீனாக தோன்றினார்.
பொய்கை ஆழ்வார் சத்யவிரத கஷேத்திரத்திலே அவதரித்தார்.
மத்ஸ்யமான எம்பெருமான் அரசனுக்கு அஞ்ஞானம் என்ற இருளை நீக்கி தெளிவு பெறுமாறு உபதேசித்தார்.
ஆழ்வாரும் உலகில் இருளை போக்கி பொருள் மிகுத்த மறைவிளங்க செய்தார்.
மீன் முதலில் அரசன் கையில், பின் கமண்டலம் பாத்திரம் பொய்கை போன்ற இடத்திலும் இடம் போதாமல் நெருக்குண்டது.
பொய்கை ஆழ்வார் திருக்கோவலூர் இடைக்கலியில் எம்பெருமானோடும் மற்ற இரண்டு ஆழ்வார்களோடும் நெருக்குண்டான்.
கூர்மாவதாரம். எம்பெருமான் தேவர்களுக்கு அமுதத்தை அளிக்க மந்திரமலையை மத்தாக்கி கடலை கடையும் போது மலை கடலிற்குள் அழுந்தாமல் இருப்பதற்காக பெரிய ஆமை வடிவு கொண்டு மலையை தாங்கினான். மேலே மலை, கீழே கடல், நடுவிலிருந்து நெருக்குண்டான்.
பூதத்தாழ்வாரும் வலபுறம் பொய்கையாழ்வாரும் மறுபுறம் பேயாழ்வாரும் நெருக்கு நடுவிலிருந்து நெருக்கொண்டார். வேதத்தில் கூர்மத்தை பூதம் என்ற சொல்லால் கூறுவது உண்டு.
எம்பெருமான் கூர்மாவதாரம் செய்தது கடலிலே.
இவரோ கடற்கரையான கடற்மல்லையிலே அவதரித்தார். இங்கனம் பெயர், பிறப்பிடம், நெருக்குண்டமை மூன்றிலும் நல்ல பொருத்தம் சுவையானது.
வராக அவதாரம். பிரளய காலத்தில் பூமி கடலுக்குள் மூழ்க எம்பெருமான் பெரிய வராக ரூபம் கொண்டு பூமி தேவியை கை தூக்கி நல்ல நிலையில் வைத்தார்.
பேயாழ்வார் தன் பிரபந்தத்தை தொடங்கும் பொழுது திருக்கண்டேன் என்று ஆரம்பித்தார். பிரபந்தத்தை முடிக்கும் பொழுது பூமேல் திரு என்று பிராட்டியே நமக்கு கதி என்று அவரை சிறப்பிக்கிறார்.
நரசிம்ம அவதாரம். நரசிம்மன் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தார்.
பெரியாழ்வாரோ ஆனி சுவாதியில் அவதரித்தார்.
நரசிம்மன் தன்னுடைய பெருமையை அறியாத இரண்யனுடைய மார்பை கிழித்து தன் பராக்கிரமத்தை காட்டினார்.
வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் என்கிறபடி எம்பெருமானே பரம்பொருள் என்று கூறி கிளியை அறுத்தார். இவ்வாறு பிறந்த நாளிலும் செய்த செய்கையிலும் நாம் ஒற்றுமையை காணலாம்.
வாமன அவதாரம். அவதாரங்களுக்குள் சிறிய வடிவம் கொண்டவர் வாமனமூர்த்தி. பலியிடம் சென்று தன்னை தாளமிட்டுக் கொண்டு யாசகம் செய்யும் சிறிய செயலை செய்தார்.
திருப்பாணாழ்வார் பஞ்சமுகுலத்தில் பிறந்து சிறிய பிரபந்தமான 10 பாசுரங்கள் கொண்ட அமலனாதிபிரான் அருளிச் செய்துள்ளார்.
ஓர்மானை குரலாய் நிமிர்ந்து என்று ஆழ்வார் சாதித்தபடி வாமனன் திருவிக்கிரமனாக வளர்ந்தார்.
ஆழ்வார் பலமறையின் பொருளை எல்லாம் தன் திவ்ய பிரபந்தத்தில் அடக்கி பெரியராய் வளர்ந்தார்.
பலியிடம் வாமனன் பலியின் தலைமேல் தன் திருவடியை வைத்து அவனின் செருக்கை அடக்கினார். பலி மதனன் என்ற பெயர் பெற்றான்.
ஆழ்வார் லோகசாரங்கமுனி தோளில் அடி வைத்து செருக்கை ஒழித்து முனிவாகனர் என்று பெயர் பெற்றார்.
சுக்கிராச்சாரியர் வாமனனின் பெருமையை உணர்ந்தார்.
லோகசாரங்கமுனி திருப்பாணாழ்வாரின் பெருமையை உணர்ந்தார்.
பரசுராமர் அவதாரம். பிருகுகுலத்தில் பிறந்ததால் பரசுராமருக்கு பார்கவர் என்று பெயர்.
திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் பிருகுவின் புத்திரர், ஆதலால் பார்கவர் என்ற திருநாமம் பெற்றார்.
பரசுராமர் அந்தணருக்கு புதல்வராக பிறந்து சத்திரிய தர்மத்தை கை கொண்டதால் இருபிறப்பாளராக ஆனார்.
ஆழ்வார் பிராமண குலத்தில் பிறந்து வேளாளர் குலத்தில் வளர்ந்து இரு பிறப்பாளராக ஆனார்.
பரசுராமர் கையில் மழு ஏந்தி சத்திரிய குலத்தை வேரறுத்து தம் ஆயுதத்தை உரையில் இடாதவர் என்று அழைக்கப்பெற்றார்.
ஆழ்வார் முதலில் பிற சமயங்களில் புகுந்து பின் வேதாந்தம் என்ற கத்தி ஏந்தி பிற சமயத்தை வென்றார். இவரையும் உரையில் இடாதவர் என்று போற்றுவார். Thank you.
ராமனின் அவதாரம் புனர்வசு.
கும்பே புனர்வசூஜாதம் கேரளே சோழபட்டனே கௌஸ்துபாம்சம் சம்தராதீஷம் குலசேகரம் ஆசிரயே என்று குலசேகர ஆழ்வாரும் புனர்வசூத்திர நட்சத்திரத்திலேயே அவதரித்தார்.
ராமனை பெருமாள் என்று அழைப்பது நெடுநாளைய வழக்கம்.
குலசேகர ஆழ்வாரையும் குலசேகர பெருமாள் என்று அழைப்பார்கள்.
ராமர் சத்திரிய குலத்தில் அவதரித்தவர்.
குலசேகர ஆழ்வாரும் சத்திரிய குலத்திலேயே அவதரித்தார்.
ராமர் திருவரங்கநாதனையே தெய்வமாக வெளிப்பட்டார்.
குஷ்யதே யஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே தமஹம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம். அத்தனே அரங்கா என்று அழைக்கின்றேன், பித்தனாய் ஒழிந்தேன் எம்பிராருக்கே என்று அரங்கநாதரிடத்தையே குலசேகர ஆழ்வார் ஈடுபட்டிருந்தார். கண்ணார காணும் நாள் என்றுகளோ என்று தான் அரங்கநாதனை எப்பொழுது காணப்போகிறோம் என்று என்கிற ஆர்வத்தோடே இருந்தார். தன்னுடைய மகளான சேரகுலவல்லி நாச்சியாரை அரங்கனுக்கே மணமுடித்தார். இப்படி அவர்கள் பிறந்த நாள், குலம், கோத்திரம், பிறந்த நாள், குலம், செய்கை இவற்றில் ஒத்துமை ஏற்படுகிறது.
பலராமன் அவதாரம். பலராமன் கண்ணனிற்கு மூத்த பிரானானாலும் பல லீலைகள் புரிந்தவர். மதுபானத்தில் ஆசையுடையவர் பலராமன்.
தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பகவத் கைங்கரியத்தில் ஈடுபட்டார். மைந்தனே மதுரவாரே என்று அரங்கனின் அனுபவத்தையே மதுபானமாக கொண்டவர்.
பலராமன் கண்ணனிடம் எல்லையில்லா அன்பு கொண்டவர்.
வெண்ணையுண்டவாயனான அரங்கனிடம் மிக காதல் கொண்டு இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பிரினும் வேண்டேன் என்று அரங்கனை அன்றி வேறொருவரை பாடமாட்டேன் என்றார்.
பலராமனை பிரிந்து கண்ணன் காளியஹிம்சை முதலிய கஷ்டங்களில் அகப்பட்டான்.
ஆழ்வாரும் அரங்கனை பிரிந்து பல அல்லலுற்றார்.
எம்பெருமானிற்கு அடிமை செய்வதையே செல்வமாக கொண்ட ஆதிசேஷனின் அவதாரம் பலராமன்.
ஆழ்வாரின் அடிமை செல்வம் பாகவதர்களுடையது. அழியன் என்று அருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் என்று பாகவதர்களுக்கு கைங்கரியம் செய்தார்.
பலராமனுக்கு கையில் ஆயுதம் கலப்பை.
ஆழ்வாரும் நந்தவன கைங்கரியம் செய்ய பூக்கொத்தும் ஆயுதத்தையே கையில் ஏந்தியிருந்தார். இப்பொழுது நாம் தொண்டரடிப்பொடி ஆழ்வார்க்கும் பலராமர்க்கும் உள்ள சாமியத்தை அனுபவித்தோம்.
இப்பொழுது நாம கிருஷ்ணனுக்கும் நம்மாழ்வாருக்கும் உள்ள சாமியம் என்னங்கிறத பார்க்கலாம். எம்பெருமானுடைய அவதாரங்களில் கிருஷ்ணாவதாரம் மிக முக்கியமானது. பத்துடை அடியவர்க்கு எளியவன்னு அவர் கண்ணனாக எளிமையை காட்டுறதுக்காக அவதாரம் பண்ணார். வடமதுரையில தேவகிக்கும் வசுதேவருக்கும் மகனாக பிறந்தார். பிறந்த உடனேவே பெற்றோர்களை பிரிந்து கோகுலத்துல நந்தகோபன் மகனாய் யசோதை இளஞ்சிங்கமாய் வளர்ந்தார். அங்க இருக்கிற கோபியர்களுக்கு அருள் புரிவதற்காகவும் அவர்களிடத்தில் உள்ள அன்பாலையும் கோகுலத்துக்கு வந்தார்.
பாரியாருக்கும் உடையநங்கையாருக்கும் குருகூரிலே பிறந்து பிறகு அவர்களை பிரிந்து நாட்டாரை உய்விக்க புளியமரத்தடியில் வீற்றிருக்கிறார்.
மாயன் அன்று ஐவர் தெய்வ தேரினில் செப்பிய கீதை அப்படின்னு உபனிஷத்துகளின் சாரமான கீதையை கண்ணன் அருளி செய்தார்.
சாமவேதத்தின் சாக்கைகளுள் ஒன்றான சாந்தோக்கிய உபனிஷத்தின் சாரமான திருவாய்மொழியை அருளி செய்தார்.
விவஸ்வான் மனவே பிராக மனு மனு இக்ஷ்வாகவே அப்ரவீத் அப்படின்னு பகவத்கீதையை முதன் முதலில் எம்பெருமான் விவஸ்வானுக்கு உபதேசித்தார். பிறகு மனு இக்ஷ்வாகு அப்படின்னு பரம்பரையாக விளங்கி வந்தது. ஆனால் அது இடைக்காலத்தில் மறைந்து விட்டது. அப்படி மறைந்ததை மறுபடியும் மகாபாரத யுத்தத்தின் போது அர்ஜுனனுக்கு உபதேசித்தார்.
முதலில் திருவாய்மொழியை மதுரகவியாழ்வாருக்கு உபதேசித்தார். காலாந்தரத்தில் அனைத்து பிரபந்தங்களும் அழிந்துவிட்டன. பின்னர் நாதமுனிகளுக்கு உபதேசித்தார்.
பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு நல்லோர்களை காக்கவும் தீயோர்களை அழிக்கவும் தர்மத்தை ஸ்தாபிக்கவுமே கிருஷ்ணாவதாரம்.
பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்திப் பணி கொள்வான் என்றபடி சடகோபராய் சடரை அழித்து நாட்டை உய்வித்தார்.
மதுரா நாம நகரி புண்ணியா பாபஹரி சுபா எஸ்யாம் ஜாதோ ஜெகநாதகா சாட்சாத் விஷ்ணு சனாதனகா அப்படின்னு கண்ணன் அவதரித்த க்ஷேத்திரமே பாபத்தை போக்கக்கூடியது. நமக்கு அதுவே உபாயமாகவும் உபேயமாகவும் விளங்குகிறது.
குருகா நாம நகரி புண்ணியா பாபகரி சுபா எஸ்யாம் ஜாதோ மகாபிராஜ்ஞா சடகோப முனீஸ்வரஹா என்று இவர் அவதரித்த குருகாபுரி அவரை அடைவதற்கு உபாயமாகவும் பாவத்தை போக்குவதாகவும் பிராபியமாகவும் உள்ளது.
கண்ணன் யமுனை துறைவன் அழைக்கப்படுகிறார். திருப்பாவையில ஆண்டாளும் தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படின்னு அருளி செய்திருக்கிறாள்.
செங்கனிவா எங்கள் ஆயர் தேவு அத்திருவடி மேல் திருவடி மேல் அத்திருவடி திருவடி மேல் ஒரு நாள் சங்கடி.
பொருணல் சங்கனி துறைவன் வன் தென்குருகூர் வன் சடகோபன் என்றபடி இவர் பொருணை துறைவன் என்று அழைக்கப்படுகின்றார்.
கண்ணனே பரதத்துவம். ஆயர் குலத்தினில் தோன்றிய ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் அப்படின்னு பெரியாழ்வார் சாதிக்கிறார். கோபால விம்சதியில சுவாமி தேசிகனோ அகிலபுவன ரக்ஷா கோபவேஷஸ்ய விஷ்ணோஹோ அப்படின்னு விஷ்ணுவே உலகத்தை ரட்சிப்பதற்காக கண்ணனாக அவதரித்தான் அப்படிங்கிறார். அதனால கண்ணனே பரதத்துவம்.
ரிஷிம் ஜுஷா மகே கிருஷ்ண திருஷ்ணா தத்துவ விமோதித்தம் என்று ஸ்ரீ பராசர பட்டர் அருளியபடி கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் என்று அழைக்கப்படுகின்றார்.
பிரபன்ன பாரிஜாதாய ஸ்தோத்திர வேத்ரைக்க பாணையே ஞானமுத்ராய கிருஷ்ணஸ்ய கீதாமிருத்தே துகானா கீதாமிருத்தே துகே நமஹா அப்படின்னு கண்ணன் கையில ஞானமுத்திரையுடன் விளங்குகிறார்.
பத்மாசனோபவிஷ்டம் பரமதயுகலே நிவிஷ்ட சைத்தன்யம் பரதந்த போதமுத்திரம் பரமாச்சாரியம் பராங்குசம் வந்தே என்று ஞானமுத்திரையை தன் திருக்கையில் உடையவர்.
யயாதியினுடைய சாபத்தினால தாழ்ந்து கிடந்த யதுகுலத்தை உத்தரிப்பதற்காக அந்த குலத்தில் அவதரித்தார் கண்ணன்.
நியதம் மணிபாதுகே ததானஹ ச முனிதே சடகோப இதி அபித்யாம் தத் உபாஸ்ரித பாதஜாத வம்ச என்று சுவாமி தேசிகன் சாதித்தபடி எம்பெருமானுடைய திருவடியிலிருந்து தோன்றிய குலத்தை கௌரவிப்பதற்காக அக்குலத்தில் தோன்றினார் நம்மாழ்வார்.
குருக்ஷேத்திரத்துல தான் கீதை பிறந்தது. கண்ணன் அருளிய அந்த கீதை வியாச முனிவரால வெளியிடப்பட்டது.
குருகாக்ஷேத்திரத்தில் திருவாய்மொழியை அருளினார் நம்மாழ்வார். அதை உலகறிய செய்தவர் நாதமுனிகள். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ.
Abhinava Dasavataramum என்று அதில் இறுதி பகுதி இப்பொழுது திருமங்கை ஆழ்வார் கடைசி அவதாரம்.
கல்கி அவதாரமும் கலியனும். எம்பெருமானோட தசாவதாரங்கள்ல கல்கி அவதாரமே கடைசியானது. கல்கி அவதாரத்தோட நோக்கமே கலியோட கோலாகலத்தை அடக்கவே. இதையே ஸ்ரீ பராசர பட்டர் தன்னோட ஸ்ரீ ரங்கராஜஸ்தவத்துல கல்கிதனுர் தரணிம் லக ஈஷ்யன் கலி கலுஷான் விலுணாசி புராத்வம் ரங்கநிகேத லுணீஹி லுணீஹி இதி அகில மருந்துதம் அத்தியலுணீஹி என்று கலியோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் அறுக்கப் போகிறேன் அறுக்கப் போகிறேன் என்று கூறிக்கொண்டு அறுத்தருள்வீராக என்று சாதித்துள்ளார்.
அபிநவ தசாவதாரமான ஆழ்வார்களின் அவதாரத்தில் திருமங்கை ஆழ்வார் கடைசி ஆழ்வார். திருமங்கை ஆழ்வாரோட அருளி செயல்களும் கலியின் வலிமையை ஒடுக்க வல்லது. அதனாலதான் ஆழ்வாருக்கு கலிகன்றி, கலித்வம்சி அப்படிங்கிற திருநாமங்கள்லாம் விளங்குகிறது. கலையாமி கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் எஸ்ய கோபி பிரகாசாபிராவித்யம் நிகதம் தமஹா அப்படின்னு கலியனும் ஆடல்மான்கிற குதிரையில ஏறி வில்லும் வாளும் கொண்டு துஷ்டர்களை அழித்து தன்னுடைய ஸ்ரீசுக்திகள் மூலமாக அஜ்ஞான இருளை போக்கினார்.
இது கலியனுக்கும் கல்கி அவதாரத்துக்கும் உள்ள ஒற்றுமை. இப்ப நாம இப்படி எம்பெருமானுடைய தசாவதாரங்களுக்கும் அபிநவ தசாவதாரமான ஆழ்வார்களின் அவதாரங்களுக்கும் உள்ள ஒற்றுமையை பேசி மகிழ்ந்தோம். எம்பெருமானுடைய மேன்மைகளையும் குணங்களையும் பேசி அதுல ஈடுபடுவதுதான் நம்மளுடைய பிரியமான கர்த்தவியமாக இருக்கணும். கண்ணனும் தன்னுடைய பக்தன் தன்னை பற்றியே பேசி தன்னையே நினைத்து கொண்டிருப்பான் அப்படின்னு சொல்றார். நமக்கு இன்னைக்கு ரெட்டிப்பு பாக்கியம். பகவானை பத்தியும் பேசினோம், பாகவதர்களான ஆழ்வார்களை பத்தியும் பேசும் பாக்கியத்தை பெற்றோம். ஸ்ரீமதே ராமானுஜாய.